அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பொதுவெளியில் தகவலை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, காவல்துறையில் நடக்கிற கட்ட பஞ்சாயத்து, அதிகார துஷ்பிரயோகம், இது பட் இது பற்றியான தகவல்களை உங்களுக்கு பகிரணும்னு ஆசைப்பட்றேன். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம மேலூர் பகுதியில், அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேலவளவு, கொட்டாம்பட்டி இந்த காவல் நிலையங்களில் நடக்கிற இந்த ஒரு சட்ட விதிமுறைக்கு புறம்பான செயல்கள் குறித்து சில விஷயங்களை வந்து பகிரணும்னு ஆசைப்பட்றேன். அதுலேயும் குறிப்பாக இப்போது முதல்ல வந்து மேலவளவில் இருந்து இப்போ கொட்டாம்பட்டியில் வந்து பணி பணிபுரிகின்ற சார்பு காய்வு காவல் ஆய்வாளர் அண்ணாதுரை அவர்களை பற்றியும் முக்கியமான தகவல்களை ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம சில நாட்களாகவே சில மாதங்களாக காவல் நிலையங்களை பற்றிய அதிக புகார்கள் வந்துக்கிட்டு இருக்குது. நம்மளும் வந்து ப பல பிரச்சனைகளுக்காக காவல்துறை போகிறோம். நம்மளே சில விஷயங்களில் வந்து மனித உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். நம்மளாம் வந்து பல இடங்களில் தட்டிக்கிட்டு இருக்கோம். நம்மளே பல விஷயங்களை வந்து இந்த காவல்துறை நாட்டை அதிகார துஷ்பிரயோகத்தினால சில விஷயங்களை எதிர்கொள்ள நேரிட்டு இருக்குது. அதை பற்றியெல்லாம் வந்து தகவலை வந்து இங்கே பகிர்ந்து கொள்ளணும்னு விரும்புகிறோம். அதிலும் குறிப்பாக ஏன் வந்து இன்றைக்கி வந்து இந்த தகவலை வந்து பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சுன்னா, ஒரு அவங்களுடைய அதிகார துஷ்பிரயோகம், அதிகார எல்லை மீறல் அதிகமான கட்டத்தை நோக்கி பயன் இது போயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புகார், ஒரு மாணவர் கம்பூரில் ஒரு மாணவரை வந்து சமீப ஒரு நா ஒரு வாரத்துக்குள்ள ஒரு மாணவரை வந்து கொட்டாம்பட்டி காவல் சார்பு ஆய்வாளர் மிக கடுமையாக தாக்கியிருக்கிறார். அதுக்கு என்ன காரணம்னா, அவ அவர்களுடைய இடத்துக்கு பக்கத்தில் ஒரு தேனுக்குடிப்பட்டி போகிற வழியில் ஒரு இடம் இருக்குது. அதில் ஒரு பாறை இருக்குது. அங்கே வந்து மலைமேகம்னு அன்னை அண்ணன் இருக்கார். ஒரு ஊரில் வந்து அவர் பேர் மலைமேகம். ஆனால் அவருடைய இங்கே பார்த்தீங்கன்னா வீரணன் அப்படிங்கிற ஒரு அவருடைய பேர் வந்து இங்கே வந்து அரசு இதழில் வந்து வீரணன் இருக்குது. இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க வந்து ஒரு நாற்பது ஆண்டுகளாக நாற்பது ஆண்டு காலமாகவே வந்து ஒரு அரசு புறம்போக்கு இடத்துல இருக்கிற ஒரு பாறையை வந்து விவசாயம் செஞ்சு மிச்சம் போக அந்த வக்கெல்லாம் வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது அவர் மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கவங்க நிறையா பேர் அதை வந்து பயன்படுத்தி வர்றாங்க. இப்போ இதில் வந்து சார்பு ஆய்வாளர் வந்து என்ன செஞ்சுருக்காருன்னா, அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க போய் கொட்டாம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இந்த இடத்த காலி பண்ண சொல்லி அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அவங்க சமீபத்தில் அந்த இடத்த வந்து வாங்கியிருப்பாங்க போல இருக்குது. இந்த அரசு புறம்போக்கு இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்த வந்து தனியார்கிட்டேருந்து அந்த அம்மா வாங்குறாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பாறையும் தனக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒரு ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. அவங்க காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. இப்போ காவல் நிலைய ஆய்வாளர் வந்து இதை வந்து முறையாக விசாரிக்கணும். ஆனால் விசாரிக்காமல் இவரை போய் மிரட்டுறார். மலைமேகங்கிற அண்ணனை, வீரனன் என்ற மலைமேகத்தை ஒரு மாதமாக மிரட்டிகிட்டு இருக்கார். இந்த இடத்த வந்து காலி பண்ணணும், இல்லாட்டி நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், உங்கள் மேலே எஃப்ஐஆர் போடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டிகிட்டு இருப்பார் அவருக்கு. இந்த கா மலைமேகம் அண்ணன் என்ன பண்ணுறாருன்னா, விவோகிட்ட போய் சந்தித்து விவோவை பார்த்து பேசும்போது அவர் வந்து அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறாரு. இது வந்து ஒரு அரசு புறம்போக்கு இடம் தான், பாறை புறம்போக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்காரு. அது நிலைமை எப்படி இருக்குது. ஆனால் சார்பு ஆய்வாளர் வந்து அண்ணாதுரை வந்து காசு வாங்கிக்கிட்டு ஒன் சார்பாக ஒரு பக்கமாக நடந்திருக்கார். இப்போ ஒரு கட்டத்தில் எல்லை மீறி என்ன பண்ணியிருக்காருன்னா, கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்கே வந்தவர், இந்த பகுதிக்கு வந்தவர் இவங்ககிட்ட போய் நேரடியாக போய் சண்டை போட்டு மலைமேக அண்ணனையும் அந்த மாணவனையும் வந்து கொடூரமாக வந்து தாக்கியிருக்காப்புல. கெட்ட கெட்ட வார்த்தையில் வாயினால் சொல்ல முடியாத வார்த்தைகளை பூரா ஒரு பயன்படுத்தியிருக்காப்புல. அப்போ இவருக்கு யார் இந்த இந்த அளவுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அவர்கள் தவறுகள் செஞ்சுருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வருவாய்த்துறை இருக்குது, அடுத்தடுத்து நீதிமன்றம் இருக்குது, அங்கே போய் அவங்கள வந்து தண்டனை கொடுக்க. இவர் யார் சட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கு? அப்படியும் அவர் வந்து தவறு செஞ்சது மாதிரியும் தெரியல. அவர் வந்து நாற்பது ஆண்டு காலமாக அந்த ஒரு பாறை இருக்குது சாலை ஓரத்தில், அது யாருக்கும் பயனற்ற சாலை. அங்கே வந்து விவசாயிகள் வந்து ஒரு வ வைக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால் யாருக்கும் பாதிப்பு இல்லை. ஆனால் இதை வந்து ஒரு விவோலாம் சொன்னதையும் மீறி விவோலாம் சொல்கிறத சொல்லியிருக்காரு இன்ஸ்பெக்டர் சார்பு ஆய்வாளர்கிட்ட நம் அந்த அண்ணன். ஆனால் அதையும் மீறி அவர் என்ன பெரியாளா அப்படி இப்படின்னு அவரையும் வருவாய் கிராம நிர்வாக அலுவலரையும் வந்து ஒரு மரியாதை குறைவாக பேசியிருக்காரு. அப்போது இந்த அளவுக்கு இவருக்கு யார் ஒரு அதிகாரத்தை கொடுக்குறது? அப்போ இவர் மேலே வந்து சரியான நடவடிக்கை எடுக்கப்படணும். இவர் இதை மட்டும் பண்ணலை, இதுக்கு மேலே பல விஷயங்கள் பண்ணியிருக்கார். இப்போ எங்கள் பிரச்சனையிலே பார்த்தீங்கன்னா, நாங்களும் வந்து சில விஷயங்களுக்காக பல்வேறு அடிப்படை பிரச்சனைகள் தொடங்கி கனிம வள பிரச்சனைகள் தொடங்கி பல்வேறு விஷயங்கள் சார்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி தேனக்குடிப்பட்டியில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனை இப்போ பரவாயில்ல, எல்லாத்துக்கும் தெரியும். அந்த பிரச்சனையில் இது கொட்டாம்பட்டி காவல்துறையும் குறிப்பாக எஸ்ஐ அண்ணாதுரை என்ன பண்ணுறாருன்னா, அந்த பாதிக்கப்பட்ட அண்ணா சின்னையாங்கிறவர் வந்து நூறுக்கு போன் அடிக்கிறார் முதல்ல. அதாவது பிரச்சனை உருவானோன்னா நூறுக்கு போன் அடிக்கிறார் தனக்கு பாதுகாப்பு கேட்டு. ஆனால் நூறுக்கு போன் அடித்த பின்னாடி அரை மணி நேரத்தில் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வரணும் காவல்துறை, வரல. முதல் தவறு. ரெண்டாவது என்ன பண்ணியிருக்காங்க, இவரை நேரடியாக கூப்பிட்டு நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனில் எழுதி வாங்கியிருக்காங்க. சரி ரைட்டு, எழுதி வாங்கியிருக்காங்க, புகார் மனு பட்டிருக்காங்க. இப்போ அதுக்காகச்சும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கலாம். அவருக்கு வந்து உயிருக்கு ஆபத்து, தன்னை கொலை முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லித்தான் அவர் வந்து புகாரே கொடுத்தது. அதுக்கு எந்த வித பதிலும் கொடுக்காம நாங்கள் நீ போ நான் வரேன்னு சொல்லிவிட்டு எஸ்ஐ அண்ணாதுரை ஸ்பாட்டுக்கே போகலாம். இப்போ இதுக்கிடையில் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணதை தெரிஞ்சுக்கிட்டு சம்மந்தப்பட்ட ஆப்போசிட் தரப்பினர், செல்வம் என்ற சூப்பர் தரப்பினர், அதனால தான் வந்து வர புகார் செஞ்சதை வச்சு தான் சண்டையை போட்டிருக்காங்க.
சண்டை போட்டு அவரை அடித்து அவரை மீண்டும் மிகப்பெரிய காயங்களுக்கு மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதல் நடத்துகிறாங்க. நானும் போய் அந்த இடத்துல போய் அதை தடுக்க போகும்போது நம்மளையும் தாக்கிடுறாங்க. அதுக்கு பின்னாடி மருத்துவமனைக்கு போகிறோம். மருத்துவமனைக்கு போகும்போதே கொட்டாம்பட்டி காவல்துறையிலேருந்து கால் பண்ணி மருத்துவமனைக்கு போகாதீங்க அப்படின்னு ஒன்று ஒன் not எயிட்டில் போயிட்டு இருந்த சின்னையாவை அழைச்சிருக்காங்க. அப்போது ஒரு தாக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போகிறவரை தடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு எது தூண்டுது? அப்படி என்ன வந்து இப்போ குற்றம் செய்கிறவங்கள நீங்கள் காப்பாற்றணும், உங்களுக்கு என்ன அப்படி என்ன வந்துச்சு உங்களுக்கு? ஒன்று. ரெண்டாவது, இதை பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்கள் வந்து காவல் நிலையத்தில் வந்து பதினோராம் தேதி பிரச்சனை நடக்குது. பன்னெண்டாம் தேதி வந்து இந்த எஃப்ஐஆர் வாங்குறாங்க. கொட்டாம்பட்டி இது மேலூர் மருத்துவமனைக்கு வந்து ஆரம் அரசு மருத்துவமனைக்கு வந்து இதை வந்து வாங்குறாங்க புகார். வாங்கிட்டு போயிட்டு எங்களுடைய புகாரை வந்து முதல்ல ப பதிவு செய்யாமல் அவங்க கொடுத்த ப புகாரை பதிவு பண்ணிவிட்டு நம்மளுடைய புகாரை வந்து ரெண்டாவதாக பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இது வந்து எழுபத்தொம்போது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து நம்ம கொடுத்த புகாரோடைய நம்பர், எஃப்ஐஆர் காப்பி போட்டிருக்காங்க. இதை வாங்குறதுக்கே பல மெனக்கெடல்கள் பண்ண வேண்டியிருந்துச்சு. பல கடுமையான போராட்டத்துக்கு முன்னாடி இந்த எஃப்ஐஆர் காப்பியை வாங்க முடிச்சு. ஆனால் அவங்க கொடுத்த காப்பி இந்த எஃப்ஐஆரை வந்து புகாரை வந்து பெற்று எழுபத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு புகார் பதிவு பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வேகமாக செயல்பட்டிருக்காங்க. நாங்கள் முதல்ல வந்து மருத்துவமனைக்கு போய் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கு பின்னாடி தான் அங்கே சம்மந்தப்பட்ட நபர்களை எங்களை தாக்குனவங்களையும் மருத்துவமனையை வந்து அட்மிட் பண்ண வைக்கிறாங்க ஒரு நாள் கழித்து. அது ஒரு இது பண்ணுறாங்க. அதுக்கு பின்னாடி கொடுத்த கம்ப்ளைண்டையும் முறைப்படி பதிவு செய்யலை. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, நிறைய காம்ப்ரமைஸ் பண் பேசுகிறாங்க. அதாவது காம்ப்ரமைஸ் பேசி எங்களை புகாரை வாபஸ் வாங்க வைக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. காவல்துறையும் முயற்சி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சம்மந்தப்பட்ட நபர்களை சேர்ந்தவங்களும் முயற்சி பண்ணுறாங்க. நாங்கள் அந்த காம்ப்ரமைஸ் ஆகலை. இதுக்கிடையில் என்ன பண்ணுறோம்னா, இப்போ நடவடிக்கை எடுக்க சொல்லி நாம் வந்து ஒரு சுவரொட்டி ஒட்டுறோம். இந்த பிரச்சனை பல பேத்துக்கு தெரியாது. சுவரொட்டி ஒட்டும்போது கொட்டாம்பட்டியில் ஒட்டும்போது இதே எஸ்ஐ அண்ணாதுரை வந்து நேரடியாக அந்த ஸ்பாட்டுக்கு வந்து எங்களை வந்து எங்கள்கிட்ட வந்து தரக்குறையாக பேசுகிறார். உங்கள் மேலேயும் எஃப்ஐஆர் இருக்குது, உங்களை நாங்கள் கைது பண்ணுறோம் அப்படி இப்படின்னு நிறையா தரக்குறையாக பேசுகிறாரு. கெட்ட வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. அதே மாதிரி கேலியும் கிண்டலுமா, நீ என்ன போட்டு ஹெல்மெட்டு போட்டுக்கிட்டு வந்து பயந்து பயந்து வந்து ஓட்டுறா, நீ பெரிய தலைவன்னா உனக்காக வந்து சுவரொட்டி ஓட்டுறதுக்கு ஆள் வரணுமே, நீ மட்டுமே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்க. நான் மட்டும் ஓட்டலை, அங்கே ரெண்டு பசங்க போனாங்க. சின்ன பசங்களை தனியாக விடக்கூடாதுன்னு தான் அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கட்டும்னு எல்லோரும் சேர்ந்து தான் போய் ஓட்டினோம். அப்போ அதை கேலியும் கிண்டலும் பண்ணுறது. அப்புறம் நம்ம மேலே உங்களை நாங்கள் கைது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. எதுக்கு போகிறாருன்னா, நம்ம மேலேயும் எஃப்ஐஆர், தேனக்குடிப்பட்டி பிரச்சனையில் நம்ம மேலேயும் எஃப்ஐஆர் இருக்குது அப்படின்ட்டு பாருங்க. பாருங்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள் நம்ம அந்த த யார் நம்மளை தாக்குனாங்களோ அவங்க மேலே விருது உரிய நடவடிக்கை விரைவாக எடுக்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே நடவடிக்கை வேகமாக வருது, நம்மளை கைது பண்ணுறாங்க. அப்புறம் ரெண்டு பேர் வந்தோடனே ஜாமீனில் கையெழுத்து போட்டு இரவு ரெண்டு மணிக்கு கைது பண்ணவங்க காலையில் மதியம் பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் காவல் நிலையத்தில் வச்சு தான் அவங்க விட்டாங்க. இதுக்கடையில் ரொம்ப மிரட்டுறாரு. அதாவது ரொம்ப அதாவது நீ என்ன காவல்துறை இது மருத்துவமனையில் உனக்கு எந்த காயமுமே இல்லைன்னு எழுதியிருக்கு. அதே மாதிரி நீ ம மதுரையில் போயிட்ட அப்ஸ்கேண்ட் ஆகிட்ட, அப்படி இப்படின்னு என்னென்னமோ ஒரு கிண்டலும் கேலியுமா பண்ணுறாங்க. அதான் இதில் இதுக்கெல்லாம் வந்து எஸ்ஐ அண்ணாதுரைக்கு யார் அதிகாரம் கொடுத்தேன்னு தெரில. ஒரு புகார் கொடுத்தா சட்டப்படி விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வந்து ஊதியம் கொடுக்குறாங்க. அதுதான் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தில் என்ன இருக்குது அதை செயல்படுத்துறதுக்கே நீங்களே இருக்கே ஒழிய இங்கே உட்காந்துக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, வர்றவங்களை பாதிக்கப்பட்டவங்களை கேலியும் கிண்டல் பண்ணுறது. அவர் இது மட்டுமே பண்ணலை. இதுக்கிடையில் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கையெழுத்து போட சின்னையாங்கிறவருக்கும் ஜாமீன் ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு போயிட்டு ஜாமீனில் எடுக்கிறதுக்கு போகும்போது அப்போவும் வந்து கேன்வாஸ் பண்ணுறாரு, இந்த மாதிரி இதை வ வழக்கை வாபஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி. இப்படி பல்வேறு விஷயங்களை அவர் வந்து முயற்சி பண்ணுறாரு. ப அதாவது இந்த செல்வம் என்ற சூப்பர் இவரை பாதுகாக்கிறதுக்கு இவ்வளோ மெனக்கடல்கள் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருந்திருக்கு. இது மாதிரி இன்னும் நிறையா விஷயங்கள் சொல்லலாம் நம்ம வழக்கு சம்மந்தமாக. நம்ம வழக்குலையும் நிறைய அநீதியாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து இவர் முக்கியமாக எஸ்ஐ அண்ணாதுரை செயல்படுறாரு. இவர் இது மட்டுமா பண்ணார்? கம்பூர்லேருந்து ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய குழந்தைங்க பாதிக்கப்பட்டதுன்ட்டு ஒரு வழக்குக்காக போகிறாங்க. அந்த பெண்மணிக்கிட்ட மிக மிக தரம் தாழ்ந்த விமர்சனங்களாக கொச்சையான வார்த்தைகள்லாம் பேசியிருக்காங்க. அவங்க வந்து மிக நொந்து போய் காவல்துறைக்கே போகக்கூடாது, போனால் தற்கொலை பண்ணுறத தவிர வேறு வழி இல்லைன்னு ஒரு பெண்மணி காவல்துறை போன இடத்துல இந்த இடத்துல இவ்வளோ பேசியிருக்காரு எஸ்ஐ அண்ணாதுரை. இது மட்டுமா, அப்புறம் அந்த கருங்காலக்குடியில் பார்த்தீங்கன்னா சாலையோரி வியாபாரிகளை போய் தாக்கியிருக்காரு கொடூரமாக. ஏதோ அன்றாட வயிற்று பிழப்புக்கு வந்து அவங்க ஏதாச்சும் ஒரு பொழப்புக்காக அங்கே போய் இருக்காங்க. அதெல்லாம் போய் தாக்குறதுக்கு யாருங்க உங்களுக்கு வந்து ந இது கொடுக்குறது? தவறுகள் பண்ணாங்கன்னா சட்டத்தை கையில் எடுங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் போய் கான் தான் தோன்றித்தனமாக தாக்குறது, மரியாதை குறைவாக பேசுகிறது. அதாவது உச்சநீதிமன்றம் வழிகாட்டின்படி வர்றவங்களை வந்து நல்லா மரியாதையாக நடத்தணும், இப்போ காவல் நிலையத்துக்கு வர்றவங்களாம் மரியாதையாக நடத்தணும் அப்படின்னு இது வழிகாட்டுதலே கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு விசாரணைக்குன்னு வர்றவங்கள கூட அவங்க ஒன்றும் குற்றவாளியும் கிடையாது. நீங்கள் வந்து தரக்குறைவாக கண்ணியம் கண்ணிய குறைவாக பேசுகிறது, பெண்களை இழிவாக பேசுகிறது, இப்படிலாம் நடந்தால் எப்படி காவல்துறை மேலே சாதாரண மக்களுக்கு நம்பிக்கை வரும்? எப்படி காவல்துறைக்கு அவங்க வருவாங்க? அதாவது தமிழ்நாடு அரசு வந்து இது போன்ற அதிகாரிகளுக்கு வந்து ஒரு மனத்தத்துவ பயிற்சி கொடுக்கணுங்க. மிக மனதளவில் அவங்க பாதிக்கப்பட்டு ஒரு முத்திய நிலையில் வந்துட்டாங்க. அதுக்கு ஒரு பணிச்சுமை கூட காரணமாக இருக்கலாம். ஆயிரம் எல்லாத்துக்கும் ஒரு பணிச்சுமை, அதை விரும்பித்தே வர்றாங்க. ஆனாலும் வந்து இந்த மாதிரி வந்து விரும்பி ஏற்ற பணியில் வந்து இந்த மாதிரி மக்களை வந்து துன்புறுத்துறதும் தரக்குறைவாக பேசுகிறதும் வந்து மிகப்பெரிய ஜனநாயகத்தை மீறிய செயல், அரசியல் ச சட்டத்தை வீ மீறிய செயல். அரசாங்கம் வந்து இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி இந்த அண்ணாதுரை போன்ற ஆட்களை வந்து பணி நீக்கமே செய்யணுங்க. ஏன்னா இப்போ இந்த மாணவர் பிரச்சனைக்கு வருவான் திருப்பி. அந்த மாணவர் பிரச்சனையை இந்த மாணவர் வீரணன் அவருடைய மயன் கல்லூரியில் படிக்கிறான், அழகர் கோயில் பக்கத்தில். அவனை போய் கழுத்திலே அடிச்சிருக்காரு, கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசியிருக்காரு. அப்போ இதுக்கு வந்து யாருங்க நீதி கேட்பா? ஒரு சாதாரண அவங்க புகார் செஞ்சுருக்காங்க, ஆன்லைனில் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இதை உரிய முறையில் விசாரணை பண்ணி அண்ணாதுரை மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் அவர் மீது மட்டும் இல்லை, யாரெல்லாம் அங்கெல்லாம் நிறைய கட்ட பஞ்சாயத்து நடக்குது. மேலவளவு ஸ்டேஷன், அந்த கொட்டாம்பட்டி ஸ்டேஷன் நிறையா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, அதாவது பாதிக்கப்பட்ட நபருக்கு சார்பாக ஒருத்தர் போனால் கூட அவரெல்லாம் மதிக்க மாட்டாங்க. அவர் அந்த ஊரில் யார் ஒரு கட்ட பஞ்சாயத்துக்கு சார்பாக புரோக்கர் இருக்காங்களோ அவங்கள கூட்டு தான் என்கொயரி பண்ணுறது. பல விஷயத்த சொல்லலாம், ஏகப்பட்ட இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து கேட்டாங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த கொட்டாம்பட்டி காவல் நிலையம் சம்மந்தமாக சொல்லலாம். அது மாதிரி மேலவளவு ஸ்டேஷனும் குறைச்ச கிடையாங்க. ரெண்டு ஊர்லேயும் முழுக்க முழுக்க காசு இல்லாமல் எதுவுமே நடக்காது. கட்ட பஞ்சாயத்து, அதாவது க புரோக்கர்களுடைய வேலை எல்லாமே அந்த ஊரில் வந்து அந்த காவல்துறையில் நடக்குது. மொத்தத்தில் காவல்துறைங்கிறது வந்து மக்களுக்காக இருக்கா, இல்லை வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காக இருக்கா, இல்லை வந்து என்ன சட்டத்தை மதிக்காமல் எல்லா விஷயமே அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து அரசாங்கத்துக்கு தெரிஞ்சும் தெரியாத போல் நடந்துக்கிறாங்க. எத்தனையோ துறைகள் உங்களுக்கு பிரிவுகள் இருக்குது. அந்த பிரிவுகள் மூலம் உங்களுக்கு தகவல் கிடைக்கல கிடைக்கலையா? எங்களை போன்ற ஆட்களெல்லாம் எவ்வளோ ஒரு துருகி துருகி விசாரணைக்கிறாங்க மக்களுக்காக வேலை செய்கிறவங்க. ஆனால் காவல்துறை விஷயங்களை நடக்கிற காவல்துறை நிலையம் காவல் நிலையங்களில் நடக்கிற இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியாதா? நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? இது மாதிரி வந்து ம மனித உரிமை விஷயத்தில் வந்து இந்தியா வந்து ஐநா சபையில் கையெழுத்து கையெழுத்து விட்டுருக்கு. நாங்கள்லாம் ஒரு மனித உரிமை விஷயத்தில் வந்து தீவிரமாக செயல்பட இன்னும் படணும் படாமல் இருக்கோம். தீவிரமாக செயல்பட நிலைமையை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க. மக்களை வந்து கொடூரமான முறையில் அநீதி இழைச்சிக்கிட்டு இருக்கீங்க மக்களுக்கு. சாதாரண மக்கள் வந்து காவல்துறைக்கு போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதையும் தாண்டி காவல்துறைக்கு போனீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்ககிட்டையும் காசு வாங்குறீங்க, அவங்களுக்கு பாதிப்பு உண்டாங்கட்டையும் காசு வாங்கி ஆமத்தில் கல்லா கட்டுறதுல தான் இருக்கீங்க. ரெண்டு பேர்த்திட்டையும் ஒரு அமௌண்ட்டை வாங்கி வலுவாக வந்து நீங்கள் தான் வந்து லாபம் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கீங்க. அந்த குறிப்பிட்ட காவல்துறையை சேர்ந்த அந்த அதிகாரிகள்லாம் வந்து இதை ஒரு தொழிலாகவே மேற்கொள்கிறாங்க. மூலம் வந்து க சரியாக நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி எஸ்ஐ அண்ணாதுரை போன்றவங்களாம் வந்து களை எடுக்கணும், அவரை வந்து பணி நீக்கம் செய்யணும். இது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் காவல்துறைக்கு போனீங்கன்னா தைரியமாக போங்க, அடிப்படை சட்டங்களை தெரிஞ்சுக்குங்க. இது மாதிரி தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் மேலே புகார் செய்கிறதுக்கு முன்வாங்க. அப்போத்தான் வந்து இந்த அதிகாரிகள்லாம் பயப்படுவாங்க. பய பய பயப்படாதீங்க. காவல்துறைங்கிறவங்க வந்து ஒன்று வானத்திலேருந்து குதிச்சு வந்தவங்க கிடையாது. நமக்காக வேலை செய்கிறதுக்காக நம்ம உருவாக்கிய நம்மளுடைய வரிப்பணத்தில் வேலை பார்க்குறவங்க தான் காவல்துறை. இவங்களை பார்த்து நீங்கள் வந்து பயப்படக்கூடாது. தவறு பண்ணால் கண்டிப்பாக அதை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு மேலே கொண்டு போய் வெளிப்படுத்தி அவங்க மேலே புகார் செய்யணும் புகார் செய்யணும். அப்படி இல்லையா எங்கள் போன்ற ஆட்கள்கிட்ட சொல்லுங்கள், எங்கெங்கே புகார் செய்யணுமோ. வழக்கறிஞர் வழக்கறிஞர் உதவி வேணும்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மேல்மட்ட அதிகாரிகள்கிட்ட புகார் செய்யணும்னாலும் நம்மகிட்ட தொடர்பு கொள்ளுங்க. நம்ம எந்த அளவுக்கு விழிப்புணர்வாக இருக்கோமோ அந்த அளவுக்கு தான் இந்த அதிகார வர்க்கத்தையும் குறிப்பாக அந்த காவல்துறையை வந்து ஒரு சட்டப்பூர்வமாக நடக்கிறதுக்கு, மனித உரிமை மீறாமல் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிறதுக்கான வழிவகையில் நம்ம எல்லோரும் சேர்ந்தால் தான் மேற்கொள்ள முடியும். க அரசாங்கம் வந்து இது போன்ற விஷயங்களை களைவதற்கு முன்வர வேண்டும். பொதுமக்களும் விழிப்புணர்வு இருந்து காவல்துறையோடைய அநீதிகளையும் அக்கிரமங்களையும் தட்டி கேட்டு, அது மட்டும் இல்லாமல் தேவையான இடங்களில் புகார் எடுத்து புகார் செய்து சட்டப்படியான நடவடிக்கைக்கு உட்படுவ அவங்கள உட்படுத்தி அவங்களுக்கு ப பணி நீக்கமோ இல்லை பணியிடை நீக்கமோ இது போன்ற ஒரு தண்டனையை பெற்றுத் தருவதற்கு முன் வந்தால் மட்டும்தான் காவல்துறை வந்து ஒரு உண்மையான மக்களுக்கான துறையாக மாறும். சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி.